வாழ்க்கை வலிக்கும் தான், ஆனால் வலிக்காத மாதிரியே சிரிச்சுக்கிட்டே நம்ம வாழணுங்க. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மளை வந்து வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் தாங்க நம்மளை வந்து வாழ வைக்கும். உலகத்திலேயே மிக ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாக நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது தாங்க மிகப்பெரிய ஆபத்தான ஒரு பயணமாக இருக்குது. உண்மைதாங்க. இப்போ எல்லாம் வந்து யாரையுமே வந்து நம்ம வந்து நம்பக்கூடாது. நம்ம கூட இருந்துட்டு நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க, ஆனால் அங்கிட்டு போனோன்னே நம்மளை பற்றி ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி இஷ்யூவெல்லாம் வந்துட்டு யாரெல்லாம் சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இன்ன நாள் வரையும் அதெல்லாம் வந்து நான் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் வந்துட்டு இதை சொல்கிறேன். நாம் வந்துட்டு எதை செய்கிறோமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்துட்டு எதையுமே வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தேன். அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்போம் கேட்குறாங்க, மனசுக்குள்ளேயும் நினச்சிக்குவாங்க, இதெல்லாம் யார் கேட்குறா, வீடியோ போடுறது போட்டுட்ருக்குது அப்படின்னு என்னை ஒரு மாதிரி வந்து நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன என்னை சேர்ந்தவங்களும் சரி, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, எனக்கு என்னையை நேசித்து என்னுடைய வீடியோ வரலன்னு கேட்குறவங்க வந்துட்டு பத்து பேர் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நான் வந்துட்டு மரியாதை கொடுத்து தான் நான் வந்து வீடியோக்கள் வந்து போடுறேன். என்னை நேசிக்கிற அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. என்னை நேசிக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோக்கெல்லாம் வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோ பிடிக்குது பிடிக்கல அதுக்காக நான் போடலை, எ என்னுடைய ஒரு என்டர்டைமுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வந்து வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஒரு ஒர்க்காகவும் நான் நினச்சி இந்த வேலையை நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால நான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இப்படிலாம் வந்து நடக்குதா என்னென்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக மறக்காமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.